வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சிலருக்கு புதிய வாசலை திறந்து வைத்திருக்கிற அதே நேரம் சில முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு எல்லா திசையும் கதவுகளை அடைத்து வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்டவர்களில் முக்கியமான ஒரு ஆளுமையாக நாம் பார்க்கக்கூடியது முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதாவது அதிமுக அரசாங்கத்தில் இரண்டு முறை முதலமைச்சராக இருந்தவர். ஜெயலலிதா இருக்கும்போது அவருக்கு ஏற்பட்ட சட்ட நெருக்கடிகள் காரணமாக விசுவாசமிக்க ஒருவருக்கு அந்த பதவியை வழங்க வேண்டும் என்று யோசித்த போது ஓபிஎஸ்க்கு தான் அவர் வழங்கினார். அதே போல ஜெயலலிதா மறைவுக்கு பிறகான அந்த உடனடியான அந்த காலகட்டங்களில் முதலமைச்சராக இருந்தவர். அதற்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது அவர் மீண்டும் ஆட்சியில் சேர்ந்து கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் டெப்டி சிஎம் ஆக இருந்தவர். அதாவது ஜெயலலிதா இருக்கும்போது இருமுறை முதலமைச்சர், ஜெயலலிதா மறைவுக்கு பின் ஒரு முறை முதலமைச்சர், ஜெயலலிதா மறைவுக்கு பின் ஒரு முறை துணை முதலமைச்சர் என முக்கியமான அரசாங்க பதவிகளை அலங்கரித்தவர். ஆட்சியில் மட்டும்தானா, அதிமுக கட்சியில ஜெயலலிதா இருக்கும்போது மாநில பொருளாளராக இருந்தவர், ஐவர் அணியில் முக்கியமாக இடம் பிடித்தவர். ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். இப்படி ஆட்சி கட்சி என்ன இரண்டு வகைகளிலும் மிகுந்த உயரங்களை எட்டிய ஓ பன்னீர்செல்வம் இன்று அதிமுகவுக்கு வெளியே ஒரு ஓரத்தில் நின்று கொண்டு தன்னுடைய திசை என்ன என்று தெரியாமல் இருக்கிறார் என்பதுதான் அவருடைய ஆதரவாளர்கள் இன்று வேதனையோடு வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதிமுகவிலிருந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டார். அதன் பிறகு சட்ட போராட்டங்கள் நடத்தினார். அவருக்கு ஒரு காலகட்டம் வரை பாஜக ஆதரவளித்துக் கொண்டிருந்தது. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்த பிறகு பாஜகவுடைய ஆதரவும் அவருக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த நிலையில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இருக்கக்கூடிய கைலாசப்பட்டி பண்ணை வீட்டிலே ஒரு முக்கியமான ஆலோசனையை அவர் நடத்தினார். அவருடைய போடி சட்டமன்ற தொகுதியிலே அதிமுகவின் முன்னாள் நிர்வாகிகள், அவர் அதிகாரத்தில் இருந்தபோது பதவியில் இருந்தவர்கள், அவர்களும் பெரியகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள முன்னாள் அதிமுக நிர்வாகிகளும் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தார்கள். இந்த கூட்டத்திலையும் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் வரவில்லை, அவருடைய ஆதரவு எம்எல்ஏ ஐயப்பன் வரவில்லை என்று சொல்கிறார்கள். ஓபிஎஸ் வந்து பண்ணை வீட்டுக்கு வந்ததுமே அனைவரும் அவரை சூழ்ந்து கொண்டு, அண்ணா நம்ம என்ன முடிவு எடுக்க போறோம், நம்ம என்ன பண்ண போறோம், தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு, இது வரைக்கும் நமக்கு எந்த திசைன்னே ஒண்ணு தெரியாத ஒரு சூழல் தான் இருக்கு, ஏதாவது ஒரு முடிவெடுங்க, இல்லைன்னா எங்களை விட்டுருங்க என்று அவரை நோக்கி உரிமை குரல் எழுப்பியிருக்கிறார்கள். அவரும் அவர்களை பார்த்து கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க என்று சொன்னவர் ஒரு பேப்பரை அனைவருக்கும் கொடுத்து, ஆளுக்கு ஒரு பேப்பரை கொடுத்து உங்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை எழுதி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. இந்த எழுத்துக்கிறதுலாம் நம்ம வேணாம், ஓப்பனா பேசுங்க, நீங்கள் முடிவெடுக்க ஒவ்வொரு முறையும் முக்கியமான காலகட்டங்களில் உங்கள் முடிவெடுக்க கூடிய திறன் அதை பற்றி கேள்வி எழுப்பி விட்டுத்தான் உங்களை சுற்றி இருந்தவர்கள் வெளியே போயிட்டாங்க.
மனோஜ் பாண்டியன் வெளியே போயிட்டாரு, வைத்திலிங்கம் வெளியே போயிட்டாரு, ஜேசிடி பிரபாகர் வெளியே போயிட்டாரு, இப்போ நாங்க என்ன பண்றது சொல்லுங்க என்று அங்க இருக்கக்கூடிய தேனி நிர்வாகிகளே அவரை சுற்றி சூழ்ந்து உரிமை குரல் எழுப்பியிருக்கிறார்கள். அவர்களை ஓரளவு சமாதானப்படுத்திவிட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். பத்திரிகையாளர் சந்திப்பிலே டிடிவி தினகரன் இப்படி கேட்டிருக்காரு, நீங்க மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும், உங்களை உயரங்களில் வைத்து அழகு பார்த்த கட்சிக்கு நன்றி கடன் செய்வதற்கு அவருக்கு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு டிடிவி சொல்லியிருக்காரு என்று கேட்டதற்கு டிடிவி தினகரனும் எடப்பாடியும் எதிரும் புதிருமாக இருந்தாங்க. அவங்க இப்ப சேர்ந்துட்டாங்க. டிடிவி தினகரன் எனக்காக நட்பின் அடையாளமாக ஒரு குரல் எழுப்புறாரு. எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுக்கணும், நான் அதிமுகவில் இணைய தயாராக இருக்கேன், நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா பிரம்மாண்டமான வெற்றி பெறும் என்று ஓபிஎஸ் கூறினார். ரொம்ப ஓப்பனாவே சொன்னார். அதற்கு அடுத்த சில மணி நேரங்களில் சேலம் மாவட்டம் ஓமலூர்ல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் இது பற்றி கேட்கப்பட்ட போது அந்த வேலையே கிடையாது, ஓபிஎஸ் நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுதான், அவர் அது அவர் நீக்கிறதுங்கிறது நான் எடுத்த முடிவல்ல, கட்சி எடுத்த முடிவு, பொதுக்குழு எடுத்த முடிவு, அதனால இதை பத்தி கேட்காதீங்க என்று திட்டவட்டமாக ஓபிஎஸ்க்கு அதிமுகவுக்குள் வருகிற வாய்ப்பு இல்லை என்பதை மறுத்துவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ ஓபிஎஸ் உடைய ஆப்ஷன் என்ன என்ற ஒரு கேள்வி அவருக்கு சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மத்தியிலே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய மகன் திரு ஓ பி ரவீந்திரநாத் சமீபத்தில் மத்திய அமைச்சரும் tamil nadu பாஜக மேலிட பொறுப்பாளரான பியூஷ் கோயல் சென்னை வந்த போது அவரை சென்று சந்தித்தார். அவர் அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்றாருன்னா, நமக்கு அதிமுகக்குள்ள இடம் இல்லைன்ட்டாங்க, இனிமேல் அங்க போய் ஓரமா நின்று வேடிக்கையை பார்ப்பதை விட நாம் ஏன் bjp யில் சேர்ந்து விடக்கூடாது, bjp யில சேர்ந்தா உங்களை வேற ஏதாவது ஒரு ஆளுநர் போன்ற பதவியிலே அமர்த்த வாய்ப்பு இருக்கு, எனக்கு அடுத்த கட்டமாக இங்க அரசியல் செய்வதற்கு ஒரு களம் கிடைக்கும், இதை ஏன் விட்டுட்டு நம்ம அதிமுக சேரணும், அதிமுக சேரணும் ஏன் இன்னும் நிக்கணும், உங்களை நம்பி வந்தவர்கள் எல்லாம், நீங்கள் நம்பி இருந்தவர்கள் எல்லாம் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, இனி நாம எதுக்காக இந்த முடிவுல தொங்கிட்டு இருக்கணும், நாம் bjp க்கு போனால் என்ன என்று ஓபிஎஸ் உடைய பையனே அவருக்கு ஒரு வகையான அன்பான அழுத்தம் கொடுத்து வருகிறார். இன்னொரு பக்கம் திமுக பக்கம் போலாமா என்ற ஒரு பேச்சும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் நல்ல விதமான இணக்கமான ஒரு தொடர்பில் தான் இருக்கிறார்கள். இந்த நிலையில் ஓபிஎஸ் ஐ திமுகவில் என்ன விதமான இடத்தில் வைப்பது என்ற ஒரு குழப்பமும் இருந்தது. அதை தாண்டி ஓபிஎஸ்க்கே ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. மூச்சுக்கு மூச்சு அம்மா அம்மான்னு சொல்றோம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு சொல்றோம். இப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய அரசியல் வாழ்வின் ஒரு நிறைவான ஒரு காலகட்டத்திலே போயும் போயும் திமுக பக்கம் போறதா என்ற ஒரு கேள்வி அவரது வீட்டுக்குள்ளேயே, எப்படி சமீபத்தில் குன்னம் ராமச்சந்திரன் அவர்கள் முக்கியமான கேள்வி எழுப்பினார் அல்லவா, நான் திமுக சேர ரெடியா இருந்தாலும் எங்கள் வீட்டு பெண்கள் கேட்ட கேள்வியால் என்னால் அது அந்த முடிவிலிருந்து நான் பின்வாங்குறேன் அப்படின்னு சொன்னார்ல, அதே போல ஓபிஎஸ் உடைய குடும்பத்திலே இவ்வளவு தூரம் அதிமுக அம்மா எம்ஜிஆர் அப்படி இருந்துட்டு இப்ப திமுக பக்கம் போலாமா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அதனால அதை வந்து அவர் வந்து மிகுந்த நெருடலோடு தான் அவர் யோசிக்கிறார். அடுத்ததாக தமிழக வெற்றி கழகம் பக்கம் போலாமா என்ற ஒரு கேள்வி செங்கோட்டையன் ஏற்கனவே அழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கின்றன. ஏற்கனவே செங்கோட்டையன் அங்கே சென்று அவருக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை என்பது வெளிப்படையான விஷயமாகவே வெளியே அனைவரும் பேசிக்கொள்கிற ஒரு சூழல் இருக்கிறது. அது ஒரு ஜென் இசட் கட்சி, இந்த ஜெனரேஷனோட கட்சி. அங்க போய் மூத்தவரான ஓபிஎஸ் என்ன செய்வார் என்ற ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ்க்கும் bjp க்கும் நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கிற நிலையில நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் அவர் இணைந்த பிறகு கூட டெல்லி போய் bjp காரங்களை பார்த்தார்னா அது நம்ம கட்சிக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்று விஜயே யோசிப்பதாகவும் ஒரு தகவல். இப்படி எல்லா வகையிலும் லாக். இந்த நிலையில் என்ன செய்வது என்ற நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து ஓபிஎஸ்க்கு ஒரு யோசனை தெரிவித்து ஒரு சில கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். என்னங்க கடிதம் அப்படின்னா, நம்மளை வந்து எடப்பாடி பழனிசாமி உள்ள விட மாட்டேங்கிறாரு, திட்டவட்டமாக நிராகரிச்சிட்டாரு. இப்ப நமக்கு இருக்கிற ஆப்ஷன் நம்மளுடைய பலத்தை காட்டணும். நம்மளுடைய பலத்தை காட்டினாதான் ஓபிஎஸ்ஐ எடப்பாடி மதிப்பார். அதனால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நடக்கிற தேர்தலாக நாம் பார்க்காமல் இருபத்தஞ்சு தொகுதிக்கு நடக்கிற தேர்தலாக பார்ப்போம். இந்த இருநூத்தி முப்பத்தி நாலையும் மறந்துட்டு இருபத்தஞ்சு சட்டமன்ற தொகுதிகளில் கவனம் செலுத்துவோம். நமக்கு எங்கெங்க வாய்ப்பு இருக்கோ தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இருபத்தஞ்சு சட்டமன்ற தொகுதிகளில் வலிமையான வேட்பாளரை நிறுத்துவோம். அதுல ரெண்டு ஜெயிப்போம், இல்ல மூணு ஜெயிப்போம். மற்ற சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்துவோம். இப்படி பண்ணாதான் நம்மை நோக்கி கவனம் வரும், இல்லாவிட்டால் நம்மளை சீண்ட கூட மாட்டார்கள் என்பதுதான் ஓபிஎஸ் அவர்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. ஓபிஎஸ் இப்போது என்ன செய்ய போகிறார் என்பது அவருக்கே தெரியவில்லை, குழப்பத்தில் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. bjp யில் சேர்ந்து விடுவதா அல்லது தமிழக வெற்றி கழகம் பக்கம் போய் அங்கே ஒரு அன்னீசியான ஒரு நிலையிலே அங்கே இருப்பதா, காலம் பூரா திமுகவுக்கு எதிராக செயல்பட்டு விட்டு திமுகவில் சேர்வதா, இப்படி அனைத்து கேள்விகளும் அவர் முன்னே இருக்கும் நிலையில் ஓபிஎஸ் உடைய அடுத்த ஆப்ஷன் என்ன என்பது பற்றித்தான் அவருடைய ஆதரவாளர்களும் அவர்களுக்கும் தெரியவில்லை, ஓபிஎஸ்க்கும் தெரியவில்லை. இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஓபிஎஸ் உடைய அரசியல் வாழ்வை முடித்து வைக்கப் போகிறதா அல்லது புதிய இன்னிங்ஸை அவருக்கு ஆரம்பித்து வைக்கப் போகிறதா என்பது அவர் அடுத்தடுத்த நாட்களில் எடுக்கக்கூடிய முடிவில் தான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.